Hi students, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்டா, 10ஆம் வகுப்பு அறிவியலுக்கான முக்கியமான மோஸ்ட் இம்பார்ட்டண்டான 4 மதிப்பெண் வினாக்கள் பார்க்க போகிறோம். சரிங்களா? டோட்டல் எக்ஸாமில் 7 வினாக்கள் கேட்பாங்க. நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தா கன்ஃபார்மாக 5 ஆவது நம்ம வர வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. சரிங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் மோஸ்ட் இம்பார்ட்டண்டான, அதாவது full question paper, model question paper சயின்ஸோடது 3 question paper நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை பார்த்து நீங்கள் எக்ஸாமுக்கு அது ஃபுல்லாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிங்க. அதில் 1 mark, 2 mark, 4 mark and 7 mark எல்லாமே கொடுத்துருக்கு. இது மோஸ்ட் இம்பார்ட்டண்டான 4 மார்க் கொஸ்டின். சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வீடியோவில் 7 மார்க் போடுவேன். ஸோ நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த மறந்துடாமல் லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, உங்கள் லைக் வந்து நம்மளுக்கு ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். ஸோ லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு எந்த கொஸ்டின் வேண்டாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஓகே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 10ஆம் வகுப்பு அறிவியல் இம்பார்ட்டன்ட் 4 மதிப்பெண் வினாக்கள். ஒரு தூய நெட்டை தாவரமானது தூய குட்டை தாவரத்துடன் கலப்பு செய்யப்படுகிறது. இதில் தோன்றும் F மற்றும் F2 தலைமுறை தாவரங்கள் எவ்வகை தன்மையுடையவை என்பவை விளக்குக. 100 வாட் மின்திறனுள்ள ஒரு மின் விளக்கு தினமும் 5 மணி நேரம் பயன்படுகிறது. இதுபோல 4 60 வாட் மின் விளக்கு தினமும் 5 மணி நேரம் பயன்படுத்தப்படுகிறது. இதன் மூலம் ஜனவரி மாதத்தில் நுகரப்பட்ட மின்னழுத்த ஆற்றலை கிலோவாட் மணி அலகில் கணக்கிடுக. சரிங்களா? மூணாவது கேள்வி, சூசனின் தகப்பனார் மிகவும் சோர்வடைந்து அடிக்கடி சிறுநீர் கழிக்கிறார். மருத்துவ பரிசோதனை பின் அவரது இரத்த சர்க்கரை அளவை பராமரிக்க தினமும் ஊசி மூலம் மருந்து செலுத்தி கொள்ள அறிவுறுத்தப்பட்டார். அவருக்கு இந்நிலை ஏற்பட காரணம் என்ன? இதனை தடுக்கும் வழிமுறைகளை கூறுக. நாலாவது கேள்வி, பயணத்தின் போது தலைக்கவசம் அணிவதும் இருக்கைப்பட்டை அணிவதும் நமக்கு பாதுகாப்பான பயணத்தை அளிக்கும். இக்கூற்றினை நியூட்டன் இயக்க விதிகள் கொண்டு நியாயப்படுத்துக. சரிங்களா? அஞ்சாவது கேள்வி, 10 சென்டிமீட்டர் குவிய தொலைவு கொண்ட குவி லென்ஸிலிருந்து 20 சென்டிமீட்டர் தொலைவில் பொருள் ஒன்று வைக்கப்படுகிறது எனில் பிம்பம் தோன்றும் இடத்தையும் அதன் தன்மையையும் கண்டறிக. கரைதிறனை பாதிக்கும் பல்வேறு காரணிகளை பற்றி குறிப்பு வரைக. ஏழாவது கேள்வி பார்த்தோமாக ஸ்னெல் விதியை கூறுக. 8 குவிலென்ஸ் அண்ட் கூலி லென்ஸ் வேறுபடுத்துக. 9 2 கிரோ நிறையுள்ள அலுமினியத்தின் உள்ள மோல்களின் எண்ணிக்கையை கண்டறிக. கார்பன் டை ஆக்சைடு மூலக்கூறுகளின் நிறையை கணக்கிடுக. ஒரு சில இடத்துல வந்து கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ அதை நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சு என்ன கேள்வின்னு தெரிஞ்சு அதை நீங்கள் புக்கில் ப்ரிஃபர் பண்ணிக்கங்க. சரிங்களா? ஒளியின் பண்புகளை ஏதேனும் 4 கூறுக. ஒரு உலோகம் ஏ மின் எலக்ட்ரான் ஆற்றல் மட்டம் 2 8 18 1 ஆகும். ஏ ஆனது ஈரக்காற்றுடன் வினைபுரிந்து பச்சை படலத்தை உருவாக்கும். ஏ அடர் H2SO4 நினைக்கிறேன் உடன் வினைபுரிந்து சி மற்றும் டிஐ உருவாக்கும். டி ஆனது வாயுநிலை சேர்மம் எனில் ABCDI எவை? 13 வந்து ராக்கெட் ஏவுதலை விளக்கு. ஒளியின் ஏதேனும் 5 பண்புகளை கூறுக. ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்னெல் விதி, ராக்கெட், நியூட்டன் விதி, அப்புறம் வந்து ஏன் வானம் நீல நிறமாக காணப்படுகிறது, இந்த கொஸ்டின்லாம் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஸோ அதை மிஸ் பண்ணிடாதீங்க. சரிங்களா? சரியாக தவறாக கூற்று, தவறுண்டா சரியான கூற்றை எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? 2 கேள்வி. இந்த பாயில் விதி, அணுக்கட்டு எண் வரையறு, இதெல்லாம் மோஸ்ட் இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ். அவகோட்ரா எண்ணின் மதிப்பு யாது? அவகேட்ரா விதியில் பாடு ஏதேனும் மூன்றினை கூறுக. அட்டையில் நடைபெறும் இடம் பெயர் நிகழ்ச்சிகளின் எழுதுக. ஒளிச்சேர்க்கை என்றால் என்ன? இது செல்லில் பெறுகிறது, எந்த செல்லில் பெறுகிறது? இரத்தத்தின் பணிகளை பட்டியலிடுக. ATP உற்பத்தி தொழிற்சாலை பற்றி விளக்குக. காற்றுள்ள சுவாசம், காற்றில்லா சுவாசம் விளக்குக. தைராய்டு ஹார்மோன் ஏன் ஆளுமை ஹார்மோன் என்று அழைக்கப்படுகின்றன? மூவிணைவு வரையறை. சரிங்களா? 180 கிலோ நீரில் 45 சோடியம் மிகு பிரடை கரைந்து ஒரு கரைசல் தயாரிக்கப்படுகிறது. ஒரு கரைபொருளின் அதை வந்து கரைசலின் திறன் என்னன்னு கேட்டிருக்காங்க. அது கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக். அதுக்கடுத்து செகண்ட் கேள்வி, கிட்ட பார்வை மற்றும் தூர பார்வை குறைபாடுகளை வேறுபடுத்து. சரிங்களா? ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் என்னன்னு கேட்டிருக்காங்க. இது தனி கேள்வி, அது தனி கேள்வி ஸ்டூடெண்ட். சரிங்களா? இந்த 180 கிலோ நீரில் இருக்கலாம், அதெல்லாம் கம்பல்சரியான கொஸ்டினில் வர வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? கட்டாய வினாவில் 28 நல்லியல்பு வாயு சமன்பாட்டினை தருவி. 29 பொது ஈர்ப்பியல் விதியின் பயன்பாட்டினை விவரி. குறிப்பு வரைக. தெவிட்டிய கரைசல், தெவிட்டாத கரைசல் ரெண்டுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி எழுதணும். சரிங்களா? ஈரம் உறிஞ்சும் சேர்மங்களுக்கும் ஈரம் உறிஞ்சி கரையும் சேர்மங்களுக்கும் இடையான வேறுபாடுகளை கூறுக. ஈஸ்ட்ரோஜன்கள் எங்கு உற்பத்தியாகின்றன? மனித உடலில் இவற்றின் பணிகள் என்ன? ஜிப்ரலின்களின் வாழ்வியல் விளைவுகளை எழுதுக. இரத்தத்தின் பணிகளை பட்டியலிடுக. சரிங்களா? இப்போ வரைக்கும் நம்ம பார்த்ததில் முக்கியமானது என்னென்ன கேள்வின்னா, நியூட்டன்ஸ் லா, ஸ்னெல் விதி, அப்புறம் வந்து வானம் ஏன் நீளமாக காணப்படுகிறது, இதெல்லாம் ஃபிசிக்ஸு. கெமிஸ்ட்ரியில் பார்த்தோமாக்க ஒரு கணக்கு கேட்குறாங்க. அண்டு பயாலஜியில் பார்த்தோமாக்க தைராய்டை பற்றி கேட்பாங்க. சரிங்களா? தைராய்டு இம்பார்ட்டண்டான கேள்வி. ஸோ அதை படிச்சுக்கோங்க. சர்க்கரை வியாதி, தைராய்டு. ஓகே. அதுக்கடுத்து பொறுத்துக. இது 4 கொடுத்து 4 கேட்பாங்க. அது மூளையோட பாகங்கள், முன்மூளை பின்மூளை, அதை நீங்கள் படிச்சுக்கணும். கால்சியம் கார்பனேட்டில் உள்ள ஒவ்வொரு தனிமத்தின் சதவீத ஏவை காண்க. சரிங்களா? இது கொஞ்சம் இதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கங்க. சரிங்களா? கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்தாலும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ வந்து நான் கொடுத்த வீடியோ உங்களுக்கு மிகவும் முக்கியமான வீடியோ. ஸோ நீங்கள் கட்டாயம் நீங்கள் இதுலேருந்து ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு போங்க. அதனால் நீங்கள் 7 கேள்வி கேட்பாங்க, அதில் ஒன்று கட்டாயம் வேணாம். அதை சேர்த்து நம்ம வந்து 5வது நம்ம வந்து கன்ஃபார்மாக எழுதலாம் எக்ஸாமில். So don't miss this video and share to your friends and like also. You have to do some like also friends, because your like will increase my motivation. Thank you for watching this video and we will see next video. Okay students, thank you, bye bye.